வணக்கம். மற்றும் ஒரு உண்மை நலச நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். இலங்கை சில மாத இடைவெளிக்குள் ஜனாதிபதி தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் என்ற இருபெரும் தேர்தல் களங்களை எதிர்கொண்ட நிலையில் தற்போது மூன்றாவது தேர்தலாக எதிர்வரும் மே மாதம் ஆறாம் திகதி உள்ளூராட்சி சபைகளுக்கான தேர்தலை எதிர்கொள்ள இருக்கின்றது. இந்த தேர்தலில் இம்முறை தென்பகுதியை விடவும் தமிழர் தாயகமான வடக்கு கிழக்கு மாகாணங்களிலேயே தேர்தல் களம் சூடுபிடித்திருக்குது. அதிலும் வழக்கத்துக்கு மாறாக ஆட்சியில் உள்ள anura kumara dissanayake தலைமையிலான ஜேவிபி என்பிபி அரசு வடக்கு கிழக்கு மாகாணங்களை முற்றாகவே கைப்பற்றிவிடும் நோக்கில் அடித்தாட தொடங்கி உள்ள நிலையில் வடக்கு கிழக்கு மாகாணங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் தமிழ் தேசிய கட்சிகள் அனைத்தும் தடுமாறும் வியூகங்களை அமைத்து பிரச்சார போரை தீவிரப்படுத்தியுள்ளன. ஜனாதிபதியானதும் நடத்திய நாடாளுமன்ற தேர்தலில் அவர் தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி வடக்கு மாகாணத்தில் ஐந்து நாடாளுமன்ற ஆசனங்களையும் கிழக்கு மாகாணத்தில் ஏழு நாடாளுமன்ற ஆசனங்களையும் கைப்பற்றிக் கொண்டது. இந்த நிலையில் நடைபெறவுள்ள உள்ளூராட்சி சபைகளுக்கான தேர்தலில் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் உள்ள பெரும்பாலான உள்ளூராட்சி சபைகளை கைப்பற்றி வடக்கு கிழக்கை தமது பூரண கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவர தீவிரமான தேர்தல் பிரச்சாரங்களில் இறங்கியுள்ளது. இதன் வெளிப்பாடாகவே தற்போது ஜனாதிபதி anura kumara dissanayake கிழக்கு மாகாணத்துக்கான சூறாவளி பிரச்சார பயணத்தை முடித்து பதினேழாம் திகதி வடக்கு மாகாணத்துக்கான பிரச்சார பயணத்தை மேற்கொண்டிருந்தார். இதற்கிடையில் பிரதமர் ஹருணி அமரசூரிய வடக்குக்கான பிரச்சார பயணத்தை முடித்து கிழக்கு மாகாணத்துக்கான பயணத்தை ஆரம்பிக்க உள்ளார். இவர்கள் மட்டுமின்றி அமைச்சர்கள் பலரும் என்றுமில்லாத வகையில் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு படையெடுக்க தொடங்கியிருக்கின்றனர். தமிழ் மொழியிலும் திக்கித் திணறி உரையாற்றி தமிழ் மக்களையும் அவர்களின் வாக்குகளையும் கவர முற்படுகின்றனர். இவ்வாறு நடைபெறவுள்ள உள்ளூராட்சி சபைகளுக்கான தேர்தலை மையப்படுத்தி ஜனாதிபதி anura kumara dissanayake தலைமையிலான ஜேவிபி என்பிபி அதாவது அவர்களுடைய புயலானது வடக்கு கிழக்கு மாகாணங்களில் மையம் கொண்டுள்ள நிலையில் இந்த அனுர அரசு புயல் இனப்பிரச்சனை என்ற இலங்கையின் நீண்ட கால கருவை கலைத்து விடுவதுடன் தமிழ் தேசிய அரசியலையும் வாரி சுருட்டி கொண்டு சென்றுவிடும் என்ற அச்சம் தமிழ் தேசியவாதிகளிடமும் தமிழின உணர்வாளர்களிடமும் தற்போது ஏற்பட்டுள்ளது. அதற்கு நியாயமான காரணங்களும் உண்டு. இவ்வாறான வடக்கு கிழக்கில் மையங்கொண்டுள்ள அனுர அரசு புயல் மிரட்டியும் அபிவிருத்தி ஆசை காட்டியும் தமிழர்களின் உள்ளூராட்சி சபைகளை கபளீகரம் செய்துவிட துடிக்கின்றமை தான் தமிழ் தேசிய அரசியலுக்கும் தமிழர் உரிமைசார் விடயங்களுக்கும் இனப்பிரச்சினை தொடர்பான சர்வதேசத்தின் நிலைப்பாட்டுக்கும் பேர் அச்சுறுத்தலாக மாறியுள்ளது. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் வடக்கு மக்கள் தமிழ் தேசிய கட்சிகளுக்கு பாடம் புகட்டுகின்றோம் என்ற ரீதியில் செய்த வரலாற்று தவறான தேசிய மக்கள் சக்திக்கு ஐந்து நாடாளுமன்ற ஆசனங்களை பெற்றுக் கொடுத்ததன் விளைவுகளை தற்போது தமிழினம் தான் அனுபவிக்கின்ற நிலையில் உள்ளூராட்சி சபைகளும் பறிபோய்விடுமோ என்ற அச்சம் எழுந்திருக்கிறது. நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் வடக்கு கிழக்கு மாகாணங்களை பெற்ற வாக்குகளையும் நாடாளுமன்ற தேர்தலில் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் தேசிய மக்கள் சக்தி பெற்றுக்கொண்ட நாடாளுமன்ற ஆசன எண்ணிக்கையும் வைத்துக்கொண்டு தமிழ் மக்கள் முதல் தடவையாக சிங்கள ஜனாதிபதிகளையும் சிங்கள கட்சி ஒன்றின் நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் வடக்கு கிழக்கில் தெரிவு செய்துள்ளனர். எனவே தற்போது நாட்டில் இனப்பிரச்சினை என எதுவும் கிடையாது என anura kumara dissanayake சர்வதேச மட்டத்தில் தீவிர பிரச்சாரங்களில் இறங்கியுள்ளது. அதனை மேலும் உறுதிப்படுத்தவே உள்ளூராட்சி சபைகளுக்கான தேர்தலில் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் உள்ள சபை, அதாவது உள்ளூராட்சி சபைகளை கைப்பற்றும் தீவிர முயற்சியில் ஈடுபட்டுள்ளது. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ் மக்கள், அதாவது தேசிய மக்கள் சக்திக்கு ஐந்து நாடாளுமன்ற ஆசனங்களை பெற்றுக் கொடுத்ததனால வடக்கு மாகாணத்தில் ஜனாதிபதி, பிரதமர், அமைச்சர்கள் அடிக்கடி விஜயம் செய்து தமிழர்கள், அதாவது தமிழ் மக்கள் தொடர்பில் அக்கறை உள்ளவர்கள் போல் காட்டிக்கொள்வதுடன் கிழக்கு மாகாணத்தில் தமிழ் பகுதியில் தேசிய மக்கள் சக்தி தமிழ் மக்களினால் புறக்கணிக்கப்பட்டதனால கிழக்கு மாகாணத்தில் உள்ள தமிழர் பகுதிகளில் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெறும். உள்ளூராட்சி சபைகளுக்கு மட்டுமே அரசு நிதி ஒதுக்கும் என மிரட்டுவதுடன் தமது வாக்கு வங்கிக்கு சவாலாக இடையூறாக இருப்போரை கைது செய்வது, கைது செய்யப்படுவீர்கள் என மிரட்டுவதுமே இரு வியூகங்களில் களமிறங்கியுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் இந்த இரு வியூகங்களில் முதலாவது வியூகம் தற்போது வடக்கு மாகாணத்தில் முன்னெடுக்கப்படுகிறது. பல வருடங்களாக மூடப்பட்டிருந்த வீதி திறக்கப்படுகிறது. மாவட்டபுரம் கந்தசுவாமி கோயில் கும்பாபிஷேகத்தில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய பங்கேற்கிறார். வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் யாழ்ப்பாணம் சென்று தான் தமிழ் மொழியில் பேச விரும்புவதாக கூறி திக்கி திணறி ஓரிரு வார்த்தைகளை தமிழில் பேசுகிறார். தையிட்டி சட்டவிரோத விகாரை நிலைமைகளை ஆராயவேன அமைச்சர்கள் விஜயம் செய்கிறார்கள். யாழ்ப்பாணம் அச்சுவேலி நவக்கிரி சித்த மருத்துவமனைக்கு சொந்தமான இரண்டு ஏக்கர் காணி முப்பது வருடங்களின் பின்னர் இராணுவத்தினரால் மீள கையளிக்கப்படுகிறது. தற்போது ஜனாதிபதி anura kumara dissanayakவும் வடக்குக்கு சென்றிருக்கிறார். தேசிய மக்கள் சக்தியின் இந்த இரு வியூகங்களில் இரண்டாவது வியூகம் தற்போது கிழக்கு மாகாணத்தில் முன்னெடுக்கப்படுகிறது. அந்த வகையில தான் மட்டக்களப்பு மாநகர சபை தேசிய மக்கள் சக்தியின் கையில இருந்திருந்தால் நிதி ஒடுக்கப்படும் என்று மட்டக்களப்பில் வைத்து ஜனாதிபதி anura kumara dissanayake பகிரங்கமாக கூறி தமிழ் மக்களை அச்சுறுத்தியுள்ளார். இது அப்பட்டமான தேர்தல் சட்ட விதிமீறல். அடுத்ததாக முன்னாள் ராஜாங்க அமைச்சரும் கட்சியின் தலைவர்களுமான தமிழ் மக்களை ஓரளவுக்கு கவரக்கூடிய வியாழேந்திரன், பிள்ளையான் ஆகியோர் வந்து கைது செய்து இதில் வியாழேந்திரன் பிணையில வெளிவந்த நிலையில பிள்ளையான் தொடர்ந்தும் சிறையில் இருக்கிறார். அதேவேளை தேசிய மக்கள் சக்தி அரசையும் ஜனாதிபதியையும் அதிகம் விமர்சிக்கும் தமிழரசு கட்சியின் சாணக்கியன் எம்பியுமே இவ்வேளையில் ஊழல் மோசடி குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு கைதாகலாம் என தகவல்கள் கசிய தொடங்கி இருக்குது. இவ்வாறான அபிவிருத்தியை காட்டியோ அச்சுறுத்தியோ வடக்கு கிழக்கு மாகாணங்களில் உள்ள உள்ளூராட்சி சபைகளை கைப்பற்றிவிட அனுரகுமார அரசு தீயாய் வேலை செய்து வர நிலையில் தமிழர் தாயகம் முற்றுமுழுதாக பேரினவாதிகளின் கைகளுக்குள் சென்றுவிடும் நிலைமையும் இல்லாமல் இல்லை. ஏனெனில் கடந்த ஜனாதிபதி தேர்தல், நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ் தேசிய கட்சிகளில் ஏற்பட்ட பிணக்குகள், பிளவுகள் சீர் செய்யப்படாதது, பிரிவினைகள் தொடர்வதனால தமிழர்கள் கடந்த தவறை மீண்டும் செய்வதற்கான வாய்ப்புகள் உள்ளன. எனவே வடக்கு கிழக்கு மாகாணங்கள் மையம் கொண்டுள்ள அனுர புயல் தமிழர் பிரதேச உள்ளூராட்சி சபைகளை அள்ளிச் செல்லுமா? தமிழ் தேசிய அரசியலையும் தமிழ் உரிமை கோஷங்களையும் தூக்கி சுழட்டி அடிக்குமா? இனப்பிரச்சனை என்ற விடயத்தை காணாமல் போகச் செய்யுமா என்ற கேள்விகள் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் ஒவ்வொருவரும் தமிழனாகவும் தன்மான தமிழனாகவும் தடமாறா தமிழனாகவும் தமிழ் தேசிய இனமாகவும் பதிலளிக்க வாக்களிக்க வேண்டிய தீர்க்கமான தேர்தலாக எதிர்வரும் ஆறாம் தேதி நடைபெறவுள்ள உள்ளூராட்சி சபைகளுக்கான தேர்தல் முக்கியத்துவம் பெற்றிருக்குது. அதனால்தான் வடக்கு கிழக்கு மாகாணங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் தமிழ் தேசிய கட்சிகள் தமக்குள் பிளவுண்டு கிடந்தாலும் இந்த ஜேவிபி அதாவது என்பிபி அரசை எதிர்ப்பதிலும் வடக்கு கிழக்கு மாகாண உள்ளூராட்சி சபைகள் அரசின் கைகளுக்கு சென்று விடாது தடுப்பதிலும் ஓரணியாக தீவிர பிரச்சாரங்களில் ஈடுபட்டுள்ளன. அவ்வாறு சென்று விட்டால் தமிழர் தற்போது கட்டியிருக்கும் கோவணமும் உருவப்பட்டுவிடும் என்பதை மாற்றம் என்ற மாயவலைக்குள் சிக்குண்டிருக்கும் தமிழ் இளையோருக்கு புரிய வைக்க படாத பாடுபடுகின்றன என்பதை இந்த இடத்தில் சொல்லக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே பொறுத்திருந்து பார்ப்போம். மே ஆறாம் திகதி எதிர்வருகின்ற ஆறாம் திகதி இடம்பெறப் போகின்ற உள்ளூராட்சி சபை தேர்தலில் வடக்கு கிழக்கை மையப்படுத்தி அனுர அரசினுடைய வலைகள் புயல்கள் வீசுமா, இல்லை என்று சொன்னால் சிந்தித்தவர்களாக தமிழர் ஆகிய நாம் யாருக்கு வாக்களிக்கப் போகின்றோம் என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. மற்றொரு உண்மை நலச நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.